மத்திய தொழிற்பயிற்சி மற்றும் தொழில் நிறுவனங்களில் பழகுனர் பயிற்சியுடன் கூடிய தொழிற்பயிற்சிக்கான சேர்க்கை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன கோர்சஸ் வந்து இவங்க ஆஃபர் பண்றாங்க, எப்படி விண்ணப்பிக்கிறது, அதெல்லாம் தாங்க நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்திய அரசின் கீழ் செயல்படும் சென்னை கிண்டியில் இயங்கி வரக்கூடிய மத்திய தொழில் பயிற்சி மற்றும் தொழில் நிறுவனங்களில் பழகுனர் பயிற்சியுடன் கூடிய தொழில் பயிற்சிக்கான சேர்க்கை நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் இருபாலர் பயிற்சியில் சேர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி நிலையத்துல மூணு விதமான கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்றாங்க. ஒன்று வந்து artificial intelligence programming assistant. இந்த பயிற்சியில் சேர்வதற்கான காலி இடங்கள் மொத்தம் இருபத்தி நாலு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸுக்கான டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். அடுத்ததா சோலார் டெக்னீஷியன். இந்த பயிற்சியில் சேர்வதற்கான காலி இடங்கள் வந்து இருபது இருக்கு. இந்த பயிற்சிக்கான கால அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா Drone டெக்னீஷியன். இந்த பயிற்சியில் சேர்வதற்கான இடங்கள் வந்து இருபது இருக்கு. கோர்ஸ் டியூரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பயிற்சியில சேர்வதற்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா பெண்களுக்கு, அதாவது மாணவியருக்கு கல்வி மற்றும் தேர்வு கட்டணங்கள்ல இருந்து முழு விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியில் சேரக்கூடிய மாணவ மாணவியருக்கு கட்டணத்துடன் கூடிய தனித்தனி விடுதி வசதியும் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதை பற்றிய விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய N S T I Chennai dot D G T dot G O V dot I N இந்த வெப்சைட்டை வந்து நீங்க கிளிக் பண்ணிட்டு இதுல நீங்க இது பற்றிய விவரங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா வர ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒருவேளை இதுக்கு வந்து நீங்க நேர்ல போய் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா கிண்டியில் செயல்பட்டு வரும் National Skill Training Institute T V K Industrial Estate N S T I campus இருக்கு இல்லையா, அங்க வந்து நீங்க என்ன பண்ணலாம், போயிட்டு நேர்லையும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அப்படி இல்லைன்னா அவங்க வந்து கூகுள் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க, அது வழியாகவும் நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது பற்றிய கூடுதல் தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மொபைல் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மொபைல் நம்பரையும் நீங்க வந்துட்டு கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் நீங்க வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபோன் நம்பரையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், நீங்க அதை வந்து செக் பண்ணி பாருங்க. சரி, இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.